சேம் ட்ரெஸ்ஸில் நம்ம விஜய் காவேரி சும்மா தெறிக்க விடுறாங்களே, அவ்வளோ அழகாக இருக்கிறாங்கப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க அன்பு உறவுகளே. டிஸ்கஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பாருங்களேன். ஏன்னா எபிசோடும் இப்போல்லாம் வர வர பயங்கர ஒரு சூப்பராக தான் இருக்குது. நம்ம விரும்பி பார்க்குற மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீனுமே இருக்குது. இப்போது நிவின் கிட்ட ரொம்பவே ஒரு சேஞ்சஸ் தான். யமுனாவை பார்த்தாலே அப்படியே கோவப்படுவார், முகம் கொடுத்து கூட வந்து பேச மாட்டார், கோவத்தை அந்தளவுக்கு கொட்டுவார். யமுனாவை கண்டாலே நம்ம நிவினுக்கு பிடிக்காது. அந்த மாதிரி தான் வந்து இப்போ வரைக்குமே போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக நிவின் வந்து யமுனா கிட்ட ரொம்பவே நல்லபடியாக வந்து பேசுகிறதும் நல்ல விதமாக நடந்துக்கிறதும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம நிவின் உண்மையாகவே சரி இதுதான் லைஃபு அப்படின்னு சொல்லிட்டு மாறிட்டாரா, இல்லை வேறு எதுவும் ரீசனுக்காக நிவின் இப்படிலாம் நடந்துக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இங்கே கங்கா வந்து ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க, காவேரியோட வீட்டுக்கு போகவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எல்லாருமே ரொம்பவே ஆசைப்பட்றாங்க. முக்கியமாக நம்ம நர்மதா பாப்பா தான் ரொம்பவே அடம் பிடிச்சிட்ருக்குறாங்க, காவேரி அக்கா வீட்டில் தான் போயிட்டு நான் வந்து தீபாவளி கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா மேலே வந்து கங்கா கோவத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. இங்கே எல்லாருமே பேசி பார்க்குறாங்க, நம்ம எல்லாருமே அங்கேயும் அங்கேயே போகலாம், அங்கே போயிட்டு எல்லாரும் சந்தோஷமாக ஒன்றா சேர்ந்து வந்து தீபாவளியை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதம்மா பாட்டி கங்கா கிட்ட பேசும்போது, ஏன் அவங்கள வந்து இங்கே நீங்கள் வர சொல்லல அப்படின்னு வந்து ஒரு மாதிரி வந்து பேசுகிறாங்க. இது என்னடி நீ பேசுகிறது கொஞ்சம் கூட சரியே கிடையாது, அவங்க எவ்வளோ பெரிய ஆளுங்க, அவங்க போயிட்டு எப்படி நம்ம வீட்டுக்கெலாம் வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்குமே பார்த்திங்கன்னா கங்கா இருந்துக்கிட்டு அவங்க என்ன அவ்வளோ பெரிய ஆள், ஏன் உங்களுக்கு அங்கே போயிட்டு கொண்டாடுறதுக்கு அசிங்கமாக இல்லை நம்ம வீடு இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்கா வந்து ரொம்பவே வந்து ஒரு இதாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் யமுனா வந்துடுறாங்க வீட்டுக்கு. என்ன நீங்கள் யாருமே கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. எங்கடி? ஆ காவேரி அக்கா வீட்டுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்களும் கிளம்பி வந்தோம், இன்வைட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் எல்லோரும் கிளம்பியிருப்பீங்க, சரி எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னு வந்து சொல்லவுமே இங்கே நம்ம சாரதமாக பாட்டி இருந்துக்கிட்டு, நீயாச்சும் உங்கள் அக்காவுக்கு எடுத்து சொல்லிடி, நாங்களும் எவ்வளவோ பேசி பார்க்குறோம், அவள் அங்கெல்லாம் வரமாட்டேன், இங்கே வந்து அவளுக்கு வசதியாக இருக்காதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு காரணமாக சொல்லிகிட்டு இருக்கிறா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டு ஏன்க்கா அப்படிலாம் சொல்கிற, போகலாம் அக்கா எல்லோரும் ஒன்றா சேர்ந்து அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணலாம், ரொம்பவே ஜாலியாக இருக்கும்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னடி நீயுமா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து கேட்கும்போது, சரி வா உங்ககிட்ட வந்து நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை வந்து யமுனா அழைச்சிட்டு போகிறாங்க. என்னடி காவிரியை கண்டாலே உனக்கு பிடிக்காது, இப்போது அவங்க வீட்டில் போயிட்டு தீபாவளி கொண்டாடலாம் அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற, இப்போ அவங்க பக்கம் நீ மாறிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரொம்பவே ஷாக்கோட கேட்குறாங்க. அக்கா அப்படியெல்லாம் இல்லை, பார்த்தேல நிவின் இப்போல்லாம் என்கிட்ட கொஞ்சம் நல்லாவே நடந்துக்கிறாரு, அவரை தான் கூப்பிட்டாரு, அவர் கூப்பிடவும் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலக்கா, அவ்வளோ சந்தோஷமாக கூப்பிட்டாரு, அதனால தான்க்கா நானும் வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டேன், வாக்கா ப்ளீஸ் எனக்காகவாச்சும் வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா யோசிக்கிறாங்க, அக்கா எனக்காக இதை கூட பண்ண மாட்டேயா, இப்போதான்க்கா நிவின் வந்து என்கிட்ட கொஞ்சம் நல்ல விதமாக நடந்துக்கிறாரு, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நாற்பது நிமிஷம் அவர் கூட இங்கேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தது அப்படியே என் லைஃபே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்குது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் பிடிச்சலாம் எதுவுமே பண்ணலக்கா, காவேரியோட வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாம் நிவீனுக்காக தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் துள்ளி குதிச்சுட்டு இருக்கிறாங்க யமுனா. சரி உனக்காக தான் நான் வரேன், அங்கே போனால் அவள் கண்டுக்க கூட மாட்டாடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை பார்த்துக்கலாம்க்கா வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சமாதானப்படுத்திடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கங்காவுக்கு ஒரு சாரீ செலக்ட் பண்ணி இதை கட்டிக்கோ வா, கட்டிட்டு போகலாம் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. இங்கே யமுனா இருந்துக்கிட்டே எல்லாருக்கிட்டையும் விஷயத்த சொல்கிறாங்க. அக்கா வரேன்னு சொல்லிட்டா, ரெடி ஆகிட்டா, நீங்களும் கிளம்புங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. இவ்வளோ தூ இவ்வளோ நேரம் வந்து அவகிட்ட எவ்வளோ பேசி பார்த்தோம், ஆனால் சம்ம ஒத்துக்கலை, நீ வரவுமே எப்படி அவளை ஒத்துக்க வச்ச அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படி தான் அக்கா, நான் சொன்னால் கேட்டுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு ஓவராகவே பில்டப் பண்ணுறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பலகாரம் காவேரிக்காக நம்ம சாரதாம்மா எல்லாத்தையுமே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நம் நம்ம நிவின் இருந்துக்கிட்டு என்னத்தை இவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கலாய்க்கிறாரு. எல்லாம் உங்கள் அத்தை ரா பகலாக ரெண்டு நாள் வந்து இதே ஒரு வேலையாக பார்த்துட்டு இருந்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு நிவின் கேட்கும்போது இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு மாப்பிள்ளை உங்களுக்கும் இருக்குது, காவேரி வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு பலகாரத்தை வீட்டுக்கு கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்லங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. போகும்போது ரொம்பவே ஜாலியாக வந்து பேசிட்டு போகிறாங்க. காவேரியோட ஃபேமிலி வந்ததுமே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு அவங்கள வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வராங்க. எல்லாருமே ரொம்பவே வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் முதல் நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே கங்கா வேண்டா வெறுப்போட தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக பட்டாசுலாம் வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் கூட நம்ம காவேரியை விஜய் ரொம்பவே கேர் பண்ணி வந்து பார்த்துக்கிறாரு. இன்னொரு பக்கம் அன்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை பண்ணுற மாதிரி தான் நடந்துகிட்ருக்கிறாரு. பட்டாசை வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மேலேயுமே தூக்கி போடுற மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கதை விஜய் பார்த்துட்டு அவங்க சித்திக்கிட்ட சொல்லி, தயவு செஞ்சு இவரை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போங்க, இவர் பண்ணுறதை பார்த்தா எதனாலும் ஒரு சம்பவத்தை பண்ணாமல் விட மாட்டார் போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் ராதா இருந்துட்டு ஏங்க ஏங்க நீங்கள் தேவையில்லாமல் விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் நர்மதா பட்டாசு வெடிக்கும்போது தவறி வந்து நம்ம கங்காவோட கையில் வந்து பட்டுருது. பட்டது என்னமோ லைட்டாக தான், ஆனால் பார்த்தீங்கன்னா அப்பப்பா அவ்வளோ அவ்வளோ ஒரு சீனு, அப்படியே வலியால் துடிக்கிற மாதிரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டே சரி பக்கத்தில் தான் ஹாஸ்பிட்டல் இருக்குது நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அந்தளவுக்குலாம் பெரிய அடியெலாம் இல்லை, சின்ன காயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் நம்ம விஜய், காவேரி, யமுனா, நிவின் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம சாரதாம்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தன்னோட பிள்ளைங்களை பிள்ளைங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க இருக்கிறத பார்த்து அவங்களும் ஒரு பக்கம் மனசார ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. பாட்டிக்கிட்ட வந்து ஆனாலுமே கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. இந்த டைமில் அவர் மட்டும் இருந்திருந்தால் கண்டிப்பாக இவங்களெல்லாம் பார்த்து பூரிச்சு போயிருப்பார், அவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்காம போயிடுச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. சரி விடு சாரதா, நீ இருக்கையில் உன் பிள்ளைங்க நம்ம இருக்கோம்ல, நம்ம ரெண்டு பேருமே பசுபதி இடத்துல இருந்து இவங்களை பார்த்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. நெக்ஸ்ட் எல்லாருமே வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா நிறையா டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு காவேரி வயிற்றுல எங்கள் வீட்டு வாரிசு உண்டானனால தான் இப்போது எல்லா வித்தையுமே ஒன்று சேர்த்து வச்சிருச்சு, நம்ம குடும்பத்து மேலேயே கண்ணு பற்றும் போலையே, ஃபஸ்ட்டு சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுக்கு அதை வந்து கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியலை. ஐயையே இவங்களோட அட்டகாசம் தாங்க முடியலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அப்படியே வயிற்றுச்சல்ல புலம்பிட்டு உட்காந்துருக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த வரப்போகிற குழந்தைய பற்றி தான் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவங்கவுங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்த டைமில் வாமிட்டு எப்போ வந்தது, எப்போ நின்னது அப்படின்னு சொல்லிட்டு நிறையாவே அவங்களுக்குள்ள டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. மறுநாள் காலையில் எல்லாருமே ரொம்பவே அழகாக ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. இங்கே நிவினுக்கே வந்து கங்காவை அடையாளமே தெரியல, யாரடா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கங்கா வந்து சரி சரியில் நிற்கிறாங்க. கங்காவை பார்த்துட்டு அப்படியே நம்ம நிவின் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாரு. கங்கா நீதானா, நான் கூட வேறு யாரோ நினச்சேன், எப்படி இருக்குது சாரி எனக்கு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் வந்து ஒரு அழகான பதில் சொல்கிறாரு. ம் கலர் ரொம்பவே அழகாக இருக்குது, உனக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே யமுனா துள்ளி குதிப்பாங்க. நிவின் இப்படி வேற சொல்லிட்டாரா, மனசுக்குள்ள அப்படியே பட்டாம்பூச்சியே பறக்குது. அந்தளவுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் நம்ம விஜய் காவேரி வந்து அச்சச்சோ அம்புட்டு அழகுங்க, நம்ம கண்ணை பற்றும் போல அப்படிதான் இருந்தாங்க. தாத்தா பாட்டியும் டக்கராக கிளம்பி வராங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாரதாமா பாட்டி இருந்துக்கிட்டு கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்போது கையில் பரவாயில்லையா, வலி எதுவும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாரு, சீக்கிரமே நம்ம வீட்டுக்கு கிளம்பணும், இங்கே இருக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஏதோ ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. எங்கள் சாரதாமா இருந்துக்கிட்டு ஏண்டி வந்ததே நைட்டு தான், அதுக்குள்ளேயே எதுக்குடி கிளம்பணும், பற பறந்துட்டுருக்குற, போகலாண்டி மெதுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் கங்கா ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. நீங்கள் மட்டும் வரலைன்னா நான் வந்து கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட தான் இரு, நீ இப்படி இருந்தால் ஏதாச்சும் நினச்சிக்குவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே கிளம்பி எல்லாருமே ஒரே இடத்துல இருக்கிறாங்க. இங்கே நம்ம நிவின், யமுனா, அப்புறம் விஜய் காவேரி, எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி விஷ் பண்ணிக்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா பாட்டியை பார்த்ததுமே விஜய் இருந்துக்கிட்டு கமெண்ட் கொடுக்குறாரு, ரெண்டு பேருமே அவ்வளோ அழகாக இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் எடுக்கிறதோ அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே மொத்தமாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தாத்தா இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட வந்து கேட்குறாரு, என்னப்பா விஜய் வீட்டை பற்றி எதுவும் பேசுனியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, இல்லை தாத்தா இந்த எல்லோரும் இருக்கிறாங்களே இப்போ பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுற. அத்தை நீங்கள் கொடைக்கானலில் இருக்கிற வீட்டை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே ஒரு பிளானில் இருக்கிறீங்க, அந்த வீட்டை வந்து நாங்களே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா காவேரி அந்த வீட்டை அந்தளவுக்கு மிஸ் பண்ணுறா, அந் அந்த வீட்டில் அவளுக்கு அவ்வளோ ஒரு சென்டிமெண்ட் இருக்குது, அதை யாருக்கோ விற்கிறதுக்கு பதிலாக நீங்கள் காவேரிக்கே விற்றுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் நம்ம சாரதாமாவுக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. எனக்கு முழு சம்மதம் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரி விஜயுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே கங்கா யமுனா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, என்ன பேசிக்கிறதுனே தெரியல. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை அந்த வீடு மட்டும்தான் பேர் மட்டும்தான் மாறுது, மற்றபடி எதுவுமே மாறலை. உங்களுக்கு எப்போல்லாம் தோணுதோ நீங்கள் எப்போல்லாம் கொடைக்கானல் போகிறீங்களோ அப்போ நீங்கள் அங்கே போயிட்டு இருந்துக்கலாம், அது உங்களோட வீடு தான் சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே பெருந்தன்மையாக பேசுகிறாரு. அதை கேட்டு நம்ம சாரதாமாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே கங்கா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி உங்களுக்கு விக் வீடை விற்கிறதுல எங்களுக்கு சம்மதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. எல்லாத்துக்குமே ஒரு பெரும் அதிர்ச்சியாக இருக்குது. ஏய் கங்கா உனக்கு என்னடி ஆச்சு, ஏன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, யாருக்கோ விற்க போகிறத ஏன் காவேரிக்கு விற்றா என்ன உனக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு மட்டும் இல்லை, யமுனாவுக்கு கூட இதில் விருப்பம் இருக்காது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு யமுனா உனக்கும் விருப்பம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. யமுனா பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம நிவீன் இருந்துக்கிட்டு, அப்படிலாம் இல்லைங்க தாத்தா, யமுனாக்கெல்லாம் ஓகே தான், கங்காவுக்கு தான் வந்து இதில் வந்து சம்மதம் இல்லை போல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிவீன் இப்படி ஒரு பதிலை சொல்லுவோமே நம்ம யமுனா வந்து சைலண்ட் ஆகிடுறாங்க. அப்போது யமுனா உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. யமுனா சொல்கிறத கேட்டுட்டு கங்காவுக்கு பயங்கர ஷாக் ஆகிடுது, என்ன இவ இப்படி கவுத்து விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. எப்போனாலும் யமுனா முடிவை மாற்றிக்குவா அப்படின்னு சொல்லிட்டு நிவீன் இருந்துக்கிட்டு யமுனா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவை கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு இந்த வீடை விற்கிறதுலே கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை, நீங்களே முடிவெடுத்துட்டீங்க பரவாயில்ல சரி, யாருக்கோ விற்க போகிறீங்க, அதை வந்து நீங்கள் காவேரிக்கே விற்றுரல விற்றுருங்க சரியா, இதில் நீ எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது. யமுனா என் மேலே உண்மையான பாசம் வச்சுருந்தேன்னா இந்த வீட்டை வந்து நீ காவேரிக்கே வந்து எழுதி கொடுத்துரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லிட்டீங்களே விஜய், உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சே இல்லை, உங்கள் மேலே நான் அந்தளவுக்கு பாசம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிவினுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே தெளிவாக யமுனா இருந்து கூட சொல்லிடுறாங்க, காவேரி அக்காவுக்கு வீட்டை எழுதி கொடுக்கறதுல எனக்கு மனசார சம்மதம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டதே எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே கங்காவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்படியே.
கடுப்பில் இருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி சீக்கிரமே அதற்கான ஏற்பாடை விஜய் பண்ணிடு, கொடைக்கானல்லே வந்து போயிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணுமோ பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷூட் வந்து கொடைக்கானலில் தான் போயிட்டுருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா யமுனா இருந்துட்டு கங்கா கிட்டே போயிட்டு பேசுகிறாங்க. அக்கா தயவு செஞ்சு மன்னிச்சிடு, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு முன்னாடியே நிவின் வந்து சொல்லிட்டார்ல, அவரை எதிர்த்து என்னால் என்ன பண்ண முடியும், நிவின் எனக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கே தெரியும், நாங்கள் இன்னும் வாழ கூட ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் அவர் கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட பாசத்தை காட்டிகிட்டு இருக்கிறாரு, அவருக்கு பிடிக்காத விஷயங்களை நான் பண்ணால் கண்டிப்பாக அது அவர் அவர் அவருக்கு என் மேலே வெறுப்பு உண்டாகிற மாதிரி ஆகிடும், அதனால தான்க்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்தபடி யமுனாவை பிடிச்சி திட்டுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குடி நீ பண்ணுறதெல்லாம், எல்லாம் நிவின் நிவின் சொல்லிட்டு நிவினை வச்சே இது பண்ணிகிட்ருக்கிற, நீ எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாகிற, நான் வந்து எல்லாருக்குமே கெட்டவளாகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏக்கா கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்மளுக்கு தேவை பணம் தான், என்ன பணத்துக்காக தானே நம்ம அந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம், யாருக்கோ ஒரு ஆளுக்கு விற்க போகிறோம், அதை எதுக்கு அவங்களுக்கே விற்று விற்றுக்கலாம், நம்மளுக்கும் அது யூஸ் ஆகும்லக்கா, எப்போனாலும் நம்ம இந்த வீட்டுக்கு போய்க்கலாம் வந்துக்கலாம், ஆயிரம் தான் இருந்தாலும் அந்த வீட்டு வீட்டில் அப்பா ஞாபகத்தை எவ் ஞாபகம் எவ்வளோ இருக்குது, அப்பா அதை எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீட்டை உருவாக்குனாரு, எதையுமே நம்ம மறக்கக்கூடாதுக்கா, பண தேவையினால் அந்த வீட்டை விற்கிற ஒரு நிலமை வந்துருச்சு, ஆனாலுமே வந்து அந்த வீடு நம்மளுக்கு முக்கியம்தான், சரியாக புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் எனக்கு காவேரிக்கு அந்த வீடை விற்கிறதுல எனக்கு துளியளவு கூட விருப்பமே இல்லடி, அவள் சும்மாவே ஆட்டம் போடுவா, மற்றவங்களுக்கு விற்றா கூட வந்து அப்படியே அது போயிடும், இவ கையில் அந்த வீடு இருந்துச்சுன்னா அவள் வந்து பண்ணுறத சுத்தமாக தாங்கிக்கவே முடியாதுடி, ரொம்பவே ஓவராக பண்ணுவா அக்கா, இதனால பார்த்துக்கலாம், நீ சும்மா வந்து இப்படிலாம் கண்டதை யோசிச்சு குழப்பிக்கிறாத, கடைசி நேரத்தில் கூட எது எதுவும் மாறலாம், பார்த்துக்கலாம், நமக்கான வாய்ப்பு வருதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு கங்காவை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே தம் சொல்கிற பேச்சை யமுனா கேட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு நிவினுக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது யமுனா கிட்ட வந்து இங்கே பாரு, இப்படியே நீ இருக்கணும் யமுனா, எதுக்காகவும் வந்து உன் கேரக்டரை மாற்றிக்காத, நீ நல்ல பொண்ணு தான், உன்கிட்ட கொஞ்சம் பிடிவாதம் கோவத்தனம் சந்தேகம் அந்த மாதிரி இருக்குது, மற்றபடி வந்து உங்ககிட்ட பிடிக்காத விஷயம்னு எனக்கு எதுவுமே இல்லை, இந்த விஷயங்கள் தான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்காது, இதை மட்டும் நீ மாற்றிக்கிட்டேன்னா உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம க யமுனாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உண்மையாகவே என்னை உங்களுக்கு அப்போ பிடிக்க ஆரம்பிச்சிருமா? ஆமாம், நான் சொல்கிற மாதிரி நீ வந்து இருந்தேன்னா கரெக்டாக கண்டிப்பாக உன்னை பிடிக்கும், நான் உன்னை மனசார ஏற்றுக்குவேன், கொஞ்சம் டைம் தான் ஆகும், மற்றபடி எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காமல் யமுனா நிவினை வந்து ஹக் பண்ணிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சடனாக நம்ம விஜய் காவேரி வந்து அவங்க ஒரு பக்கம் வெட்கப்பட்டு நிற்க, அப்புறம் தாத்தா பாட்டி வந்து அவங்களுமே பார்த்தீங்கன்னா என்னங்க நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரிப்போடு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் சாரதாமாவுக்கு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிவின் யமுனா சீக்கிரமே அவங்களோட வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே அவங்களும் ஒரு நல்ல நியூஸை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
கங்கா வந்துட்டு கொஞ்சம் கடுப்பில் தான் இருக்கிறாங்க, இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு. நிவினுக்கும் அந்த டைமில் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யமுனாவை தள்ளி விடவும் அவருக்கு மனசு வரலை. அப்புறம் இங்கே எல்லா பேரும் வந்ததை நம்ம நிவின் பார்த்துட்டு அவருக்குமே ஒரு மாதிரி ஷையாக ஃபீல் ஆயிடுது. ஏய் யமுனா கொஞ்சம் பாரு, இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க, நம்மளை தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே யமுனா வந்து விளக்கிறாங்க. அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் காவேரி வந்து கலாய்க்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா நிவின் வந்து அப்படியே சமாளிக்கிறாங்க. சரி சரி எல்லாம் நல்லா நல்லபடியாக போச்சுன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கங்கா எப்படா வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட என்ஜாய் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குரங்கு மாதிரி உட்காந்துருக்காங்க. பார்க்கலாம் இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு.